கர்த்தர் அவனை உள்ளே விட்டு அடைத்தார். ஆதியாகமம் 7வது அதிகாரம் 16வது வசனம். நோவா கர்த்தரால் இந்த உலகத்தின் எல்லாவற்றினின்றும் முற்றுமாக தனிமைப்படுத்தப்பட்டு தம்முடைய கரத்தினால், அவருடைய அன்பினால் நோவாவை அடைத்தார். இந்த கிருபையின் கதவானது நம்மை இந்த பொல்லாத உலகத்திலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட அவருடைய அன்பு நம்மை தடுத்து கொள்கிறது, பிரித்து விடுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தார் அல்லாதது போல நாமும் உலகத்தார் அல்ல. இந்த உலகத்தின் சிற்றின்பங்களையும் பாவங்களையும் தேடி நாம் மாயைங்கிற வீதியிலே வாழ்கிற இருளான பிள்ளைகள் அல்ல. இன்று தேவன் நம்மை பிரித்து நம்மை கதவுகளை அடைத்து விட்டார். கதவுக்கு உள்ளே வாருங்கள் என்று அழைக்கிற தேவன் உள்ளே தம்முடைய மக்களோடு கூட அவர் இருக்கிறவராக இருக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லா மக்களும் அவ்விதமாக உலகத்தினின்று அங்கு பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற ஐக்கியத்துக்குள்ளாக சந்தோஷமுள்ள மக்களாக அவர் நம்மை பிரித்து அடைத்திருக்கிறார். ஏசாயா 26:20-21 சொன்ன வண்ணமாக, என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். இதோ பூமியினுடைய குடிகளின் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருவார். பூமி தன் இரத்த பழிகளை வெளிப்படுத்தி தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை இனி மூடாதிருக்கும். நோவாவை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அவர் பாதுகாப்பாக மூடப்பட்டார். கிறிஸ்து இல்லாவிட்டால் நாம் அழிந்து விடுவோம். ஆனால் கிறிஸ்துவோடு கூட நாம் பரிபூர்ண பாதுகாப்பில் இருக்கிறோம். நோவா அவ்விதமாக இந்த பொல்லாத உலகத்துக்குள் வரும்படியாக விரும்பினாலும் அவரால் முடியாது. கிறிஸ்துவுக்கு உள்ளான தேவனுடைய ஜனங்கள் அவரால் வெளிவராதபடிக்கு பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்தின் பயங்கரமான நாச மோசம் அழிவு நின்று நாம் பாதுகாக்கப்படுகிறோம். தேவன் அடைக்கும் பொழுது ஒருவரும் திறக்க முடியாது. அவரே எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். அவரே எழும்பி நின்று கதவை அடைத்து விடுவார்.
பெயரளவில் வாழும்படியான கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் தட்டினாலும் கதறினாலும், ஆண்டவரே கதவை திறவும் திறவும் என்று சொன்னாலும் அவர்கள் புத்தியில்லாத கன்னிகைகளைப் போல என்றென்றும் வெளியே இருக்கக்கூடியவர்களாக கதவு அவர்களுக்கு திறக்கப்படாது. ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் என்னை மூடிக்கொள்ளும்.